எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை திருநாள் ஒரு மங்களகரமான ஒரு அற்புதம். மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அந்த செவ்வாய் கிழமையிலேயே துவங்குவது சிறப்பு. அதனோடு கூட நீச்ச வக்ரம் பெற்ற செவ்வாய் அங்கேயே சந்திரன் இணைந்து இருந்து துவங்கக்கூடிய இந்த பதினாலு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை பிறக்கிறது. உத்தராயணத்தை நோக்கி சூரியன் பயணப்படக்கூடிய அந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த எந்த தங்கு தடை தாமதம் இவையெல்லாம் விலகி சிறப்பை தரக்கூடிய அற்புதம் நிகழும். குரோதி வருடம் தை ஒன்று முதல் தை ஆறு வரை இந்த ஆறு நாட்களுக்கான ராசி பலன்களை இந்த பதிவிலே பார்ப்போம். தொடர்ந்து திதி நட்சத்திரங்களினுடைய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் விரிவாக பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அறிவு சிம்மாசனம் கோடீஸ்வர வரமாகும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திரன் மற்றும் செவ்வாய் இணைவு என்பது பதினோராம் இடத்துல நிகழ்கிறது. ஆகையினால நிலம் சார்ந்த விஷயத்துல அல்லது பொருள், ஒரு மெட்டீரியலிஸ்டிக் திங்கிங், எதுவாக ஒரு பொருள் வேண்டும் என்றாலோ, ஒரு நிலம் வேண்டும் என்றாலோ, வாகனம் வேண்டும் என்றாலோ, அதில் உணர்ச்சி பூர்வமாக எந்த செயலையும் செய்யாமல் உள்ள பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக ஏதேனும் உள்ளம் சொல்கிறது என்றெல்லாம் செய்யாமல் அறிவுபூர்வமாக செய்யும் போது வெற்றி. அது மட்டுமல்லாமல் உபயாட்சர யோகத்தின் மூலமாக, அதாவது புதன் சனி சுக்கிரன் இருந்து சேரக்கூடிய அந்த அமைப்பு பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன், இந்த புதன் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு குருவினுடைய பார்வை. உங்களுடைய ராசிநாதன் புதன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் மற்றும் சுக்கிரன் இந்த இணைவு என்பது ஆறாம் இடத்துல இருக்கிறது. இவையெல்லாம் தரக்கூடிய இந்த யோகம் என்பது சந்தோஷத்தை தரும். மன்னனுக்கு நிகராக எப்படி ஒரு மன்னன் சந்தோஷம் அனுபவிக்கும் போது அற்புதமாக அனுபவிக்கக்கூடிய நிலை இருக்கிறதோ அப்படி ஒரு அமைப்பை இந்த வாரம் உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் வாரத்தினுடைய வெள்ளி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில ஏற்படக்கூடிய அந்த கஜகேசரி யோகம் என்பது தைரியமாக எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு. ஒரு விரயம் என்றாலும் கூட சுப விரயமாக அமைத்து தருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை தருகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்காக ஏதேனும் செலவு என்பது நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பூர்வ சொத்துக்களில ஏதேனும் ஆதாயம் வேண்டும் என்றால் அதில் சில செலவுகளை செய்து மீட்டு மீண்டும் அதை புனரமைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கும்போது அற்புதமான வெற்றியை உங்களுக்கு தருவது மட்டுமல்லாமல் சொத்து சுகம். சில பேர் சொத்து இருக்கும், ஆனால் சுகப்பட மாட்டார்கள். கடைசி வரை இந்த சொத்தினால் சுகம் இருக்காது. சொத்தினால் சுகப்படக்கூடிய அற்புதம் என்பதை இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பிரம்ம யோகத்தினுடைய அற்புதத்தின் மூலமாக குரு சுக்கிரன் இந்த இணைவு, அதாவது குரு சுக்கிரன் எப்படி இணைந்திருக்கிறார் என்றால், சுக்கிரனுடைய வீட்டிலே குரு ஒரு செழிப்பையும் வெற்றியையும் தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் சூரியன் இருக்கக்கூடிய நிலையில விபரீத ராஜயோகத்தையும் தரக்கூடிய அந்த அற்புதம். இப்படி பல நிலைகளிலே பல சிறப்புகளை தரக்கூடிய வெற்றிகளை நீங்கள் எளிதிலே பெறக்கூடிய, திடீரென்று ஒரு வெற்றி வருவதற்கான அமைப்பை தரும். அது மட்டுமல்லாமல் ராசியிலே கேது இருந்தாலும் கூட இதுவரை உங்களுக்கான அந்த ஞானம், கேது என்பவன் ஞானகாரகன், அந்த தந்திருக்கக்கூடிய ஞானம் என்பது வெற்றியை தரும். உடல் நலம் உள்ள நலம் இரண்டுமே இந்த வாரத்திலே சிறப்பாக இருக்கும். இந்த தருணத்தில இந்த பொங்கல், தை பொங்கல், இந்த ஒன்று இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் என்று தொடர் விடுமுறை இருக்கும். இந்த நேரத்துல குறிப்பாக மாணவர்களாக இருந்தால் கவனக்குறைவாக இல்லாமல் எந்த முக்கியமான பாடப்பிரிவுகளை எடுத்திருக்கிறீர்களோ, எதில் சற்று மதிப்பெண் குறைந்துவிடும் என்று அச்சப்படுகிறீர்களோ அதிலே சற்று கூடுதல் நேரத்தை ஒதுக்கி விடுமுறை என்றாலும் படிக்க வேண்டும். ஏதேனும் போட்டித் தேர்வுகளுக்காக அல்லது நுழைவுத் தேர்வுகளுக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுக்கு உடல் நலம் உள்ள நலம் இரண்டும் நன்றாக இருக்கக்கூடிய வாரம். ஆகையினால இப்போது அந்த தயார் செய்யக்கூடிய நிலை என்பது வெற்றியை தரும். கவனம் என்பது கல்வியை தவிர வேறெங்கும் சிதறாமல் இருப்பது நிச்சயமாக உங்களுக்கு பல நிலைகளிலே வெற்றியும் வருங்காலத்திற்கு ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த கல்வி ஏற்றதாக அமைத்து தரக்கூடியதாக இருக்கும். மனதிலே ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக பதித்து வைத்திருக்க வேண்டும். எப்போதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு அவர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்கள். அதனால் அந்த ஒழுக்கம் மட்டும் போதாது, உடல் நலம் உள்ள நலமும் வேண்டும். ஆகினாலே அதற்காக சில நேரத்தை செலவழித்து உடல் நலத்திற்கும் உள்ள நலத்திற்கும் யோகா, தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றை சிறிதளவாவது செய்வதை இந்த வாரம் முதலாவது துவங்க வேண்டும். ஏற்கனவே செய்கிறீர்கள் என்றால் சரி, இல்லை என்றால் இந்த வாரம் முதல் துவங்கும் போது வெற்றிக்கான வழி என்பது இருக்கும். ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருப்பது என்பது ஒரு சிறப்பு. என்ன சிறப்பு என்றால், இந்த வாரத்துல பணம் குவியக்கூடிய அமைப்பு பலருக்கு ஏற்படும் கன்னிராசி அன்பர்களுக்கு. அப்போது வந்த வேகத்திலேயே செலவு செய்வதற்கான வழிகளும் உங்களுக்கு அமையும். ஏனென்றால் உங்கள் இல்லத்தில் சுப நிகழ்ச்சி, உங்களுடைய உற்றார் உறவினர்களினுடைய குடும்பங்களிலே சுப நிகழ்ச்சிக்காக செலவுகள் என்று செலவுகள் உங்களுக்கு வரிசை கட்டி நிற்கும்.
இதிலே எப்படி சேமித்து வைக்கலாம் என்பதை கண்டுபிடித்து சேமிக்க துவங்கினீர்கள் என்றால் வெற்றியாளர்களாக இருப்பீர்கள். வருங்காலத்திலே பண தேவை என்றால் சிக்கல் இல்லாமல் சேமிப்பிலிருந்து பயன்படுத்தக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்தும். இப்போது ஒரு பொதுவிலே பேசுகிறீர்கள், ஒரு வேலை இடத்திலே பேசுகிறீர்கள், அல்லது உங்களுடைய குடும்பத்திலே பேசுகிறீர்கள் என்றாலும் கூட அந்த பேச்சிலே சற்று கவனமாக இருங்கள். ஒரு கோபப்பட்டு திடீரென்று ஒரு முன்கோபத்திலே ஏதேனும் பேசிவிடுவது என்று இருந்தால் அந்த பேச்சின் காரணமாக தேவையில்லாமல் ஒரு சிக்கலோ அல்லது ஏதேனும் ஒரு கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதோ சிக்கலை ஏற்படுத்தும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை என்பது சந்தோஷமான விஷயமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளும் கூட பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு அரசு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் வேலைக்கு செல்லக்கூடிய வயதிலே இருக்கிறார்கள் என்றால் இப்போது நிச்சயமாக அரசு சார்ந்த பணிகளுக்கு விண்ணப்பிக்கிறார்கள் என்றால் அதற்கு சாத்தியக்கூறு அதிகமாக, அதற்கு அனுகூலமாக கிடைப்பதற்கு சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. அதேபோல் பெண்களாக இருக்கிறீர்கள், வேலை செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு. அதே போல் பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு காதல் திருமணத்திற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கல்யாணம் கைகூடக்கூடிய அமைப்பையும் இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான அதிபதி நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவானுடைய பயணம் ஆகையினாலே சில மாறுதல்கள் வெற்றியை நோக்கிய மாறுதல்களாக இருக்கும். அப்படிப்பட்ட மாறுதல்கள் என்றால் ஏற்றுக்கொள்வது சிறப்பாக இருக்கும். பிரதோஷ நேரத்திலே சிவ வழிபாடு மறவாதீர். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி பதிமூன்று துவங்கி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி இருபத்தி ஒன்பது தை துவங்கி ஆறு நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி பதிமூன்றில் சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி பதினேழு, பதினெட்டிலே சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை திதி மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வாய் திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை ஒன்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பத்து பதினாறு ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில மூன்று பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து மூன்று பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை இரண்டு புதன்கிழமை ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பத்து இருபத்தி எட்டு வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை மூன்று வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஆறு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினோரு மணி பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை நான்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பது ஏ எம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு பூரம். பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு வரை மரண யோகம், பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி. ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஐந்து சனிக்கிழமை ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு உத்திரம். இரண்டு ஐம்பத்தி ஒன்று மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்று ஏ எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் ஐந்து முப்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.